அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த பிரேரணையை முன்வைத்திருந்தார். பிரதிநிதிகள் சபையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக 218 வாக்குகளும் அதற்கெதிராக 214 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. அமெரிக்க ஜனாதிபதியின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்களில் சிலர் பிரேரணைக்கு எதிராக ஆரம்ப கட்டத்தில் வாக்களித்திருந்தனர். எவ்வாறாயினும் பல மணித்தியாலங்கள் நீடித்த வாக்கெடுப்பிற்கான விவாதத்தின் போது வாக்கினை மாற்றுவதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. வாக்கெடுப்பின் நிறைவில் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் இருவர் மாத்திரமே பிரேரணைக்கு எதிராக வாக்களித்த நிலையில் 4 வாக்குகள் வித்தியாசத்தில் பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. பிரேரணை தொடர்பில் பிரதிநிதிகள் சபையில் நடத்தப்பட்ட விவாதத்தின் போது ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் ஹக்கீம் ஜெஃப்ரீஸினால் அமெரிக்க காங்கிரஸில் நடத்தப்பட்ட நீண்ட உரைக்கான சாதனை முறியடிக்கப்பட்டது. பிரேரணையை தோற்கடிப்பதற்கு குடியரசுக் கட்சியினரின் ஆதரவினை கோரியே அவர் உரையாற்றியிருந்தார். இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனினால் கோவிட்-19 பரவலின் போது முன்வைக்கப்பட்ட பில்ட் பேக் பெட்டர் பிரேரணை நிறைவேற்றத்தின் போது ஜனநாயக கட்சியின் கெவின் மெக்கர்த்தி 8 மணித்தியாலங்கள் 32 நிமிடங்கள் உரையாற்றியிருந்தார். இதனிடையே அமெரிக்காவின் சுதந்திர தினமான இன்று அமெரிக்க ஜனாதிபதியினால் ஒன் பிக் பியூட்டிஃபுல் சட்டமூலம் கையொப்பமிட்டு சட்டமாக்கப்பட உள்ளது. அந்நாட்டு நேரப்படி இன்று மாலை 5 மணிக்கு சட்டமூலத்தில் கையொப்பமிடும் நிகழ்வு இடம்பெறவுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரலாற்றில் முக்கிய பொருளாதார தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய தீர்மானங்களை உள்ளடக்கிய இந்த பிரேரணையில் வரி நீக்கம், செலவின குறைப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. 4.5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வரிகளை நீக்குதல், சுகாதாரம் மற்றும் உணவு திட்டங்களுக்கான நிதிகளை குறைத்தல் போன்ற பல முக்கிய தீர்மானங்கள் பிரேரணையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதன் ஊடாக தேசிய கடன் 3.3 டிரில்லியன் அமெரிக்க டாலரினால் அதிகரிக்கும் எனும் காரணத்தினால் பலரும் இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.